ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தூதுவளை ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த தூதுவளை ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். ரெண்டு முறை நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு தோலோட சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா, கழுவி வச்ச தூதுவளை, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சதை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தூதுவளையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச புளியை தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த புளி கரைசலை சேர்த்துடலாம். புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரசம் நல்லா முறைக்கூடி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ரசம் நல்லா முறைக்கூடி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி தூதுவளை வச்சு ரசம் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.